ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? ஏர்வாடி. எதுக்காக? சர்ச்சி அசனத்துக்கு. சரியான கிடாவா இருக்கா? இப்படி பெரிய கிடா தான் வேணும்னு பார்த்து பிடிச்சிங்களா? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கிடாக்கள் வரும் இதே மாதிரி. என்னைக்கு ஃபங்க்ஷனு? வர்ற ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமா? மத்தியானம் எல்லாரும் வரலாம். செழிப்பா இருக்கணும். எத்தனை கிடா வராங்க? 15 கிடாய்க்கு மேல வரும்னா. வாங்கிட்டு போறீங்க?
நம்ம டவுனு தான்.
திருநெல்வேலி டவுனு தான். இது என்ன கலர் குட்டி அண்ணாச்சி, வித்தியாசமா இருக்கா?
எவ்வளோ கடுப்படை போட்டது.
அப்படியா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
சும்மா வளர்ப்புக்கு தான், கவுச்சு வளர்க்குறதுக்கு தான். இதெல்லாம் கறிக்கெல்லாம் வளர்க்குறது, கவுச்சு வளர்க்குறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
எப்பவுமே குட்டிகள் கிடக்கும்னா உங்ககிட்ட சேல்ஸுக்கெல்லாம் கிடையாதோ?
சும்மா வளர்க்குறதுக்கு தான், வீட்டுக்கு வளர்க்குறது.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி?
6 ரூபா சொன்னாங்க, 4 ரூபாய்க்கு.
ஒரு குட்டி 2000 ரூபா தான்.
ஆமாம் ஆமாம்.
பால் வந்து கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்லை இல்லை,
கடிக்கணும். இந்த குட்டி வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா வளர்ற குட்டி
நல்லா வளரும், நல்லா வளரும். 6 மாதம் கழிச்சு பார்த்து நல்லா தரமாக இருக்கும்.
அப்புன்னு இருக்கும்னா எப்படி கைத்தேனு குடிப்பீங்களா, வெளியே மேய்ச்சலுக்கு போமா?
மேய்ச்சலுங்க வீட்டுக்குள்ளேயே பெரிய இடம் கிடக்குது, அங்கேயே மேய்ச்சிட்டு வரோம்.
டவுனு நல்லா சூப்பர் அழகான எட்டாயிரம் குட்டியா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? விசேஷத்துக்கா? எப்படி கலர் நல்ல கலரா வாங்கியிருக்கீங்களா? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அவர் 12 ரூபா சொன்னாங்க.
8000 ரூபா. பரவாயில்லையா, நல்ல சௌரியமா கிடைச்ச மாதிரி இருக்கா? இந்த கலர் கிடைக்காது அவ்வளவா கஷ்டம் தான். சூப்பரா இருக்குண்ணா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி? மேலப்பாளையம் தானா? இது ஃபங்க்ஷனுக்கா இல்லை பெருநாளுக்கா வச்சுக்கலாண்ணா? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? இதுல கறி மதிப்புனா 10 கிலோ தாண்டும். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? 8 மாசம் குட்டி 8000 ரூபா தான். பக்ரீத்துக்கு நம்ம இப்படி வாங்கி வளர்த்தா நல்லா லாபம் தானே. 8 மாசம் குட்டி 8000 ரூபா வருது. 3 மாசம் குட்டி 5 ரூபா 6 ரூபாங்க. நம்ம 8 மாசம் குட்டி 8000 ரூபா கொஞ்சம் லாபம் தானே. இது கொஞ்சம் நோயையும் தாங்கும். நல்லா கைத்தூண் வச்சா நல்லா வளருங்களா?
ஆமாம்,
ஜம்முன்னு வரும்னா. இது எப்படி வெளியே மேய்ச்சல் போவோம், வீட்டுல தான் கிடக்குமா?
வீட்டு உள்ளதான்.
பக்ரீத் தேமணி தான் கொண்டு போறீங்களா? ஜம்முன்னு இருக்கு. ஓகே, சொந்த கிடா தானா? வியாபாரியா இல்லை விவசாயியா? நீங்க விவசாயி. என்ன காரணத்துக்காக சந்தைக்கு கொண்டு வந்தீங்க? நல்ல கிடா அப்படியா? எல்லாத்தையும் தாண்டி இருந்தா. எத்தனை கிடா கிடக்க போங்கட்ட? எவ்வளவு சொல்றீங்க? 20 அண்ணாச்சி 25 ரூபாய் சாதாரணமா காணுமே. உள்ள கொண்டு போலியா? உள்ள கொண்டு போனா வயசுல அப்படி வயசு 4 பல்லு ஆட்டுக்கு ஆகும். ஆட்டு கொண்டு போனா லாபம். எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசியா? கொச்ச கொச்ச கம்ப்ளைண்ட்லாம் இல்லைல்ல? உண்மையில 20 ரூபா கொடுத்துடலாமா? இந்த வீடியோ பார்த்து வந்துருவாங்க சிலர். அப்படியா? வரட்டுமா? உங்க நம்பர் இருந்தா அப்ப சொல்லுங்களேன்.
97 87 630 754.
20 ரூபாய்க்கு மேலனா கொடுத்துடலாம். கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? 25-30 கிலோ இருக்காதா? இருக்கும். என்ன காரணம் மக்கள் இதுல கொஞ்சம் பிரியப்பட மாட்டேங்காங்க? இந்த கலர் எதுவும் பிடிக்கலையா? இல்லைன்னா
வயசாயிடுச்சு.
வயசு ஆகலையோ? இளம் கிடாதானா? வயசு எப்படி என்னாச்சு? பல்லு
பல்லு இப்போ தான் நாலு
நாலு பல்லு. ஆட்டுக்கு நல்லா இருக்குமா? ஓ, பருவம் தானே. ரொம்ப சேட்டை பண்ணுது. ஓ, அடுத்ததுக்கு ஓடி இருக்குண்ணே. ஆட்டுக்கு கொண்டு போனாங்கன்னா சூப்பரா இருக்கும்ண்ணே. கம்மன் இருக்கு, நீள உயரம் கம்மன் இருக்கு. 3 கலர் இருக்கா? கருப்பு, வெள்ளை, செவலை. ஓகே, எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க? 2 ஆடு. ஜம்முன்னு இருக்குன்னா சொந்த ஆடு தானா? விவசாயி தான் நீங்க. எத்தனை ஆடு வளர்க்கீங்க? எல்லாம் இதே மாதிரியா? செம்மறி. ஓ, அதுல கொஞ்சம் வெள்ளாடு போட்டிருந்தீங்க. ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு சொல்லுதீங்க? ஒரு ஆடு 18,000. மக்கள் எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க? 15 வரைக்கும் வந்துட்டாங்க. பரவாயில்ல, விலை பட்டாது. அதான் வழக்கம் மட்டும் தெரிஞ்சா போது விற்கையும் தெரியணும். ஆடு சென்னை ஆடு தானா? எப்படி என்னது? சென்னை ஆடு தான். ஓகே, வயசுலாம் எப்படி? 4 பல்லு. ஓகே, 2 தான் கொண்டு வந்தீங்களா மொத்தமே? இது எட்டாயிரத்துல தான் இதோட விலையே வேற என்ன? அங்க கொண்டு போயிருக்கலாம். எப்ப அது கொண்டு போயிருக்கீங்க? அங்க கொண்டு போனா வித்துருவீங்க.
திருப்பதி கசகுளம் பூமசோழ கோயிலுக்கு, சொல்லமாடசாமி கோயில்.
இன்னைக்கு ராத்திரி
சாம கூட வெட்டுவோம். செம்பரி வெட்டக்கூடாது, வெள்ளாட்டம் கிடையாது தான் வெட்டணும்.
வெட்டக்கூடாது.
அவங்க 9,000 சொன்னாங்க.
முடிஞ்சது 8,500 ரூபா.
8.5. ஆமாம், 10 கிலோ வரும்னு சொல்லுவாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
கணக்கு 7 கிலோ தான் இருக்கும்.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா தாண்டி இருந்தா
தாண்டி தான் இருக்குது. சீசன் நேரம்ல அப்படிதான் இருக்கும்.
இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
அப்படின்னா இல்லை, ஒரு வயசு உள்ளதான் இருக்கும், ஒரு வயசு ஆகலை.
கோயிலுக்குன்னு வாங்கும் பட்சத்துல
ஆமாம், ரேட்டு பார்க்கக்கூடாது, ஒன்றும் இல்லை,
இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இந்த இதுல ஒச்சேர் கூட
நம்ம கோயிலுக்கு ஆமாம், ஒச்செல்லாம் இல்லை, ஒச்சை எதுவுமே கிடையாது.
எல்லாம் பாத்தீங்களா?
நல்லா பார்த்துச்சு, நல்ல வேலை.
பார்த்தோம். நல்ல விலைண்ணே.
ஆமாம், வாங்க முடியாது.
ஐடியா
ஆமாம், சீசன் நேரம் பார்த்தீங்களா எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் விலை கூட ஆரம்பிச்சு.
ஆமாம், கூட்டிட்டாங்க.
நல்லா சூப்பர் ஆடு. ஆனா இது எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? இந்த ஆட்டுல உங்களுக்கு என்ன மனசு பிடிச்சிருந்து?
ஆடுல உயரமா இருக்கு.
நல்லா இருக்குதா? நீள வாழம் ஆடு சென்னை ஆடு தானே? சென்னை ரெண்டுமே சென்னை ஆடு தான். அந்த ஆடு 10 ரூபா, 8,500. பரவாயில்லையா? திறமையா தான் வாங்கிருக்கீங்க. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு 50.
50 ஆடு இருக்கா? பரவாயில்லையா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஆடுகள்லாம் காலை போட்டு மேயும்ல உங்க ஏரியால அந்த அதுக்குள்ள அமைப்பு இருக்கா? இருக்குது. இது என்ன ரகங்கள் இதெல்லாம்? கொடியாடு. என்ன காரணம் கொடியாடு வாங்கியிருக்கீங்க?
நம்ம என்ன ஒரு மாதிரி போட்டாலும் போதும். ஆமா, நாட்டாடு 2 மாதிரி போட்டால் பால் இருக்காது. இது ஒத்த மாதிரி போட்டாலும் பால் இருக்கும், சீக்கிரம் வளர்த்து.
அதனால இதை வாங்கினா நல்லது.
ஆமா,
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? ஆதிச்சநல்லூர். அகழ்வாராய்ச்சியா? அதே ஊர் தான். இது கிடாவா? நான் எதுக்காக அண்ணாஜி? என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
அடுத்த
அடுத்த மாசம். என்னாச்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாலே வாங்கிட்டீங்களா? 12? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
10 ரூபாய்க்கு.
ஒரு 2000 ரூபா கூட வாங்கிருக்கீங்களா? ஆனா மனசுக்கு பிடிச்சிருக்கல. கலர் என்ன கலர் இது? செவலை. இப்படி செவலை செவலை கருஞ்செவலைனா? ஓ, கருப்பு இருக்கு, செவலை இருக்கு. ஓ, அந்த கலர் தான் வேணுமோ? ஓ, அதனால தான் 2000 கூட நாள் வாங்கிட்டீங்க. எப்படி உடை அடிச்சிருக்கா? அடிக்கலையா? அடிக்கல. அப்படி எதுவும் உண்டுங்களா? ஃபார்மாலிட்டிஸ் சிலது உடை அடிச்சுதான் வாங்கணுமா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கு இன்னைக்கு கோயில் கிடாக்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
அப்படியா? பத்தமடை. எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? 3. செம்மறியா வெள்ளாடா? ஓகே. என்ன காரணத்துக்கு வாங்கிட்டு போறீங்க இது? வளர்ப்புக்கு. ரெண்டு கலந்து வாங்கிருக்கீங்களா?
வீட்டில் ஆடு கிடக்கு, அதனால கலந்து வாங்கிட்டு போகிறோம்.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா அண்ணாச்சி? எத்தனை மாசம் குட்டிகள் இது?
அப்புறம் 2500 சொன்னாங்க.
ஒரு குட்டி.
நான் வந்து
ஒரு குட்டி 2000 ரூபாண்ணா. பால் எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா?
இல்லை, பால் கொடுக்க வேண்டியது இறக்கடி.
இற கடிக்க ஆரம்பிச்சு. இது கருத்த கிடா குட்டியா பெட்ட குட்டி தானா? எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க வீட்டுல? 10 குட்டிகள் கிடக்கு. இனிமே பெருக்கணுமா? மேய்க்க கொண்டு போகலாம், யாரு
வீட்டில்
பார்த்து விடுவாங்க. ரொம்ப பொடிசா பிடிச்ச மாதிரி இருக்க, கொஞ்சம் பெருசா வாங்கிருக்கலாம்ல இல்லையா?
இந்த மாதிரி வாங்குறது தான் ஆட்டோட சேரும். கொஞ்சம் பெருசாக வாங்கினோம்னா ஆட்டோட சேரும்.
ஓ, அது ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால கொஞ்சம் பொடிசா வாங்கிருக்கீங்கன்னா. எது வளர்ப்பு லாபம் அண்ணாச்சி? செம்மறி வளர்ப்பு லாபமா
எனக்கு தெரிஞ்சு வெள்ளாடு
வெள்ளாடு தான் லாபம்? இல்லை வெள்ளாடு ரொம்ப சேட்டை பண்ணுவாங்களே, எப்படி சொல்றீங்க? விற்கிறதுக்கு ஈஸியா இருக்கா இல்லைன்னா?
எல்லாம் போட்ட பைசா ஒரு 6 மாசத்துல எடுத்துடலாம்.
ஓ, டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். செம்மறியில கிடாக்குட்டி வளர்ப்பு லாபம் தானே அண்ணாச்சி?
நான் தான் கொஞ்சம் கஷ்டம் இருக்குல்ல, உழைப்பு ஜாஸ்தியாக உழைக்கணும்.
ஓ, அதில் கொஞ்சம் முதலீடு நிறைய பண்ணணும்னா இன்னும் வருங்காலத்துல எத்தனை குட்டி வர சேர்க்கணும்னு ஆசை?
ஜாஸ்தி இல்லை, இதே இருக்குது அப்படின்னு 20 20
அவ்வளோ போதுமா? 20 ரூபா ஒரு மாசம் ஒரு 10 ரூபா கிடைக்குமா? 10,000 ரூபா.
கிடைக்கும்.
ஒரு 30 வச்சுன்னா ஒரு 15 ரூபா 20 ரூபா வருமானம் வரும்ல. 1.25 லட்சம் 2 லட்சம் ரூபா வாய்ப்பு இருக்கு. அண்ணாச்சி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? ரெட்டியார்பட்டி, திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி. குடும்பமா வந்திருக்கீங்களா? பிள்ளைகள் ஆசைப்பட்டாங்களா குட்டியா? வீட்டுல ஏதாவது குட்டிகள் வளர்க்கீங்களா? இதோட சேர்த்து 3. கிடா குட்டியா பெட்ட குட்டியா? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி? 2,200. பரவாயில்ல, நல்ல விலை குறைச்சிருக்கீங்களா, திறமையா தான் வாங்கியிருக்கீங்க. ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க. நல்ல ஆடா இருக்கா? ஓ, குட்டிக்கு தான் வாங்கிருக்கீங்க. குட்டியை பார்த்தா ஆடை வாங்கிருக்கீங்க. என்ன குட்டிகள் ரெண்டுமே? பால் வர்க்கம் எப்படி இருக்கு? குட்டி ஆடை நல்லா வளர்த்துருக்கா? நல்ல கலர் என்ன குட்டி, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
கலரு கலரு தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நான் ஏற்கனவே 10 ஆடு வளர்த்துட்டு
கோபாலசமுத்திரம்.
விவசாயி
எப்படி அண்ணாச்சி மேய்ச்சல் கொண்டு போவீங்களா வீட்டிலே தான் போட்டு?
வீட்டில் போட்டு எங்களுக்கு இந்த காய்கறி கடை இருக்குங்க, அங்கே காய்கறி வாங்குறாங்க.
ஓ, பலசர கடை காய்கறி கடை வச்சிருக்கவங்க இப்படி செய்யலாம். எந்த ஊர்ல வச்சிருக்கீங்க காய்கறி கடை? உள்ளூர்லயே வச்சிருக்கீங்க. எத்தனை ஆடு இருக்கு இப்ப வீட்டுல?
10,000.
10, இதோட 11. என்ன காரணம் ஒரு தாயாடு 2 குட்டி அப்படி வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு ஆச்சு மொத்தம்?
மொத்தம் 12,000 ரூபாய்.
12,000 ரூபா. விலை எப்படி சரிதானா?
கொஞ்சம் கூடுதல் தான்.
மனசுக்கு பிடிச்சிட்டு இந்த 12,000 எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் அண்ணாச்சி?
விருப்பப்பட்டு எடுக்கிறதுனால
போட்ட காசு எடுத்துடலாமா?
6 மாதம் ஆகும்.
எப்படி எடுப்பீங்க?
ரெண்டு குட்டி வளர்த்தாரு 6 6 12.
ஓ, அதான் கணக்கு. இப்ப மக்கள் வாங்கும் போது ஒரு தாயாடு 2 குட்டி வாங்கினா நல்லது. ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
Melapalayam தான், ரொம்ப வீடு பக்கத்துல தான் இருக்கு.
அப்படியா? இது என்ன ரக குட்டிகள் ரெண்டுமே வித்தியாசமா இருக்கா?
இது குறும்பை.
குறும்பை. ஓகே, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து அக்கிக்கா.
அக்கிக்கான?
குழந்தை பிறந்தா கொடுப்பாங்க.
ஆமா ஆமா. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
உயிரோட தான்.
ஆ
430 ரூபா சொன்னாங்க.
ஆ,
உயிரோட 420 போட்டு முடிவு 900.
ஓகே, குறும்பை இப்போ அவ்வளோ ரேஞ்சு வந்துருதுன்னா 400 ரூபா ரேட்டுக்கு மேலே வந்து உயிரிடையில இடம் ரேட்டு கூட தான் செய்யணும்.
போக போக
இந்த எட்டயபுரம் பொட்டுக்கடை தான் பிடிப்பாங்க. குறும்பையில் என்ன ஸ்பெஷல் அண்ணாச்சி?
என்ன ஸ்பெஷல்லாம் கிடையாது.
ஆ, ஆந்திரா குட்டி நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வளருமா?
கறி நல்லா உணவும்.
அப்படி எப்படி தாங்கும்?
இது பரவாயில்ல, இது தாங்கும்.
ஏன்னா சில குட்டிகள் தாங்காதுன்னு சொல்றாங்களா வெளியூர். ஏற்கனவே வளர்த்துருக்கீங்க.
ஆ,
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி? ஆனா முடிஞ்சு லாஸ்ட்ல விலை ஒன்று.
அதான் 21,000 உயிரோட தான்.
ஆ,
4 30 ரூபா சொன்னா உயிரோட 4 20.
ஒரு குட்டி எப்போ எவ்வளோ வருது? 10 ரூபா தாண்டி வருதுண்ணே.
இது ரெண்டும் சேர்ந்து 21ன்னா பார்த்துக்கோங்க.
ஆ, கறி மதிப்பு எவ்வளோ இருக்கு அண்ணாச்சி? ஒன்று
கொஞ்சம் சோறான் ஜூசி அந்த மாதிரி வச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா.
நல்லா இருக்குண்ணா. இதை பக்ரீத்துக்கு சீசன்ல இது விலையே வேற தானே, நல்ல ரேஞ்சு, நல்ல ரேட்டுக்கு போனேன்.
பக்ரீத் நல்லா ரேஞ்சு போகும். இது பக்ரீத்துக்கு இல்லை, அக்கீக்கா குழந்தை பிறந்தா கொடுப்பாங்க.
ஆக்கிக்கா. ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? எதுக்காக போகுது? கோயில் கொடை. கோயில் கொடைன்னா சிலர் செங்குட்டி அப்படி இப்படிங்காங்க. நீங்க
கராபுர குட்டி.
ஆ கராப்போர் குட்டினா குட்டியோட ஸ்பெஷல் என்னன்னாச்சி?
கராபுர குட்டி. கோயிலுக்கு தான், நிற குட்டி தான்.
நிறக்குட்டி. நிறம்னா என்னது இது?
கராபுர கோயிலுக்கு.
அப்படியா? கராப்போர்னா எப்படி இருக்கணும் அண்ணாச்சி? காட்டுக்கா பாப்பா இதுல என்ன?
இந்த அடிவைத்து கராபுர கணக்கு இருக்கணும். இது கொஞ்சம் மேலே இருக்கு, அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
ஆ, இதான் கராப்போர் கலர்.
ஆமா, கராபுரம்.
என்ன சாமி என்னைக்கு கோயில் கூட
இது ஒரு மாசம் இருக்கு. அதுக்கு முன்னோட்டே பிடிச்சி வந்து போய் ஆட்டில் வந்து விட்டுருவோம். ஆடு இருக்கு.
வளர்த்து கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
இல்லை, வளர்த்து கொடுக்கணும்.
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி?
இது சொன்ன 13,000 சொன்னாங்க, 10,000 கொடுக்கும்.
ஆ, 10,000னா எப்படி அண்ணாச்சி விலை எப்படி? சரிதானா, கூடுதலா குறவா?
கொஞ்சம் கிராக்கி தான் செய்யணும், பரவாயில்ல. வேணுங்களா?
இந்த கலர் அந்த கராப்போர் கலர் கிடைக்காதுங்களா? இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
6 மாசம் குட்டி இருக்கும்.
கறி மதிப்புனா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
10 கிலோ இருக்கும்.
ஒரு 1000 ரூபா ரேஞ்சில் வந்துருதுண்ணா.
இது நம்ம கோயிலுக்கு தேவை. அப்படி இருக்கும்போது ஒன்றும் இல்லை.
ஓ, முன்ன பின்ன பார்க்க கூடாது.
நான் பார்க்கல.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு களக்காடு பக்கம் கறி ஆடு ஒரு 100 ஆடு இருக்கு.
செம்மறி தானே எல்லாமே. உங்க இதுல இந்த கராப்பூர் இல்லையா?
எங்கிட்ட இல்லை.
திருப்பணி கரிசல் குளம். எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? ஓகே, 3 செம்மறியா இருக்கு, கலர் ஒரே மாதிரி இருக்கு. என்னைக்கு வளர்க்கணுமா? அப்போ ஒரு குட்டி 8000 ரூபாவா? 3 குட்டி 24. ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கடையோட
கடையனோடை. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? செங்குட்டியா இருந்த மாதிரி இருக்க. கோயில் கொடைக்கு. ஓகே, புசு புசுன்னு இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? எப்படி? 15. உயிரிட 30 கிலோ. அப்ப கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? 15 கிலோ இருக்கும். ஓகே, என்னைக்கு கோயில் கூட? என்ன காரணம் செம்மறி குடிக்கீங்க? சிலர் வெள்ளாடு கொடுக்க
செங்கடா.
செங்கடா தான் கொடுக்கணுமா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? நடுவுக்குறிச்சி. எதுக்காக அண்ணாச்சி? அப்படியா? கோயில் கொடைனா இதுல என்னெல்லாம் பாத்தீங்க? எப்படி ரொம்ப வயசானது கிடையாது.
கறி நல்லா இருக்கும். பல்லுன்னா
ஒரு வருஷம் இருக்குமா? இளம் மாதிரி தானே?
சொன்னாங்க.
9000 ரூபா. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? இருக்கும். எப்படி விலை பரவாயில்லையா? பரவாயில்ல. கோயில் கூட என்னைக்கு?
நான் இன்னைக்கு தான் நைட்
இன்னைக்கு ராத்திரி. எத்தனை கடை பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
எப்படி ஒரு 5-6 கடை பார்த்து நல்ல
அப்படியா? 9,000 ரூபா கொஞ்சம் குறவு தானே இருக்கு இல்லையா? ஒரு வருஷம் கிட்ட
பரவாயில்ல, அதுக்கு பிறகு வாங்கி
கஷ்டப்பட்டு தான் ஆகிறீங்க. ஏன்னா தச்சநல்லூர் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயில் கொடை. ஓகே, ரெண்டுமே சுத்த செங்குட்டியா? என்ன காரணம் நினைச்சு செம்பரி தான் கொடுக்கணும் அப்படி எதுவும்? என்ன சாமி அது?
10 ரூபா 8 ரூபாய்க்கு வாங்கி.
ஒரு குட்டி, ஒரு குட்டி 8,000 ரூபா. கோயில் கூட சீசன் இனிமே ஃபுல்லா இருக்கும். இல்ல ஃபுல்லா சீசன் தானே?